வேலன் என்பவன் 20 மாடுகளுக்கு மேல் வளர்த்து அதை பராமரித்து அதன் மூலம் கிடைக்கும் பாலை தினந்தோறும் ஒவ்வொரு வீடாகச் சென்று விற்பனை செய்து மாதம் ஒரு முறை அதற்கான பணத்தை பெற்று தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். அவனால் வேறு எந்த வேலையையும் மனதார செய்ய முடியவில்லை என்பதால் தன் வீட்டில் இருந்தபடியே இந்த தொழிலை அவன் பார்த்து வந்தான். வேலனும் அவனுடைய அம்மாவும் சேர்ந்து இந்த தொழிலை செய்து வந்தார்கள். வேலனிடம் தரமான பால் கிடைப்பதால் எல்லோரும் அவனிடம்தான் வாங்க ஆசைப்படுவார்கள். அவன் மாடுகளை வளர்ப்பதும் அதை பராமரிப்பதுமாக இருப்பதால் அவனுக்கு வேற எந்த விஷயத்திலும் நாட்டம் இல்லாமல் இருந்தான். அதனால் வேலனின் அம்மா தனக்கு பிறகு தன் மகனை யார் பார்த்து கொள்வது என்று அவனை திருமணம் செய்யச் சொல்லி கேட்டாள். அவன் அதற்கு வேண்டாம் என்று சொல்லி வந்தான். அவனிடம் தினமும் பால் வாங்கும் ஒரு வீட்டில் அவனை ஒரு பெண் காதலித்து வந்தாள். அவள் ஒரு நாள் வேலனிடம், நான் உன்னை காதலிப்பதாகவும் என்னை திருமணம் செய்து கொள் என்று சொன்னாள். ஆனால் அவன் வேண்டாம் என்று மறுத்து வந்தான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட வேலனின் அம்மா அந்த பெண் வீட்டில் பேசி வேலனுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தாள். வேலனின் மனைவி அவனை திருமணம் செய்த நாளிலிருந்து அதிகமாக செலவு செய்து அவனுடைய வருமானத்தை கரைத்து கொண்டே வந்தாள். அதனால் வேலன் தன் மனைவியிடம் செலவுகளை குறைத்து கொள்ளச் சொன்னான். அதற்கு அவள், இதெல்லாம் ஒரு செலவா, பொண்டாட்டிக்கு நீங்க தான் செலவு பண்ணணும் என்று அவனிடம் வாக்குவாதம் செய்தாள். ஆனால் அவன், நீ செலவை குறைத்துதான் ஆக வேண்டும் என்று சொல்ல, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் அப்படித்தான் செலவு பண்ணுவேன், நீங்க உங்களோட வருமானத்தை அதிகப்படுத்திக்கோங்க என்று அவள் திமிராக அவனிடம் பேச இருவருக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் வேலன், என் வருமானம் இவ்வளவுதான், இதற்குள் தான் நீ குடும்பம் நடத்த வேண்டும், இல்லை என்றால் என்னை விட்டுவிடு என்று சொல்ல அவள் அழுதாள். அதற்கு பிறகு அவள் ஒரு யோசனையும் சொன்னாள். அது, நீங்கள் விற்கும் பாலில் அதிகமாக தண்ணீர் கலந்து விற்றால் இன்னும் அதிக வீட்டுக்கு பால் ஊத்தலாம், அதன் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் என்று அவள் யோசனை சொல்ல அவள் பேச்சை கேட்டு அதை அவன் செய்தான். ஆனால் எல்லோரும் அவனிடம் பால் தரமாக இல்லை என்று அவனை திட்ட ஆரம்பித்தார்கள். அதனால் தொழிலிலும் ஒரு நிம்மதி இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலும் நிம்மதி இல்லாமல் அவன் மனம் கலங்கி நின்றான். அப்பொழுது அவன் தாய் அவனை அழைத்து, நீ எப்பொழுதும் உனக்கு பிடித்த மாதிரி வேலையை மட்டும் செய், உன் மனைவி நல்லதை சொன்னால் மட்டும் எடுத்துக்கொள், இல்லை என்றால் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு நீ எப்போதும் போல தொழிலை பார்த்துக்கொள் என்று தன் தாய் சொன்னதும் அவன் ஒரு மன தெளிவடைந்து பாலில் தண்ணி கலக்காமல் வியாபாரம் செய்து பாலில் தண்ணி கலந்து விற்றதற்காக எல்லோரிடமும் மன்னிப்பும் கேட்டான். ஒரு சில நாளில் அவன் மனைவி அவனுடைய வருமானத்திற்கேற்ற செலவுகளை செய்ய ஆரம்பித்தாள். வேலனும் நிம்மதியாக வாழ்க்கை நடத்தினான். எந்த ஒரு பிரச்சனையையும் சரி செய்ய முடியாமல் அதற்கு குறுக்கு வழியை தேடினால் உங்களுக்கு மேலும் பிரச்சனைகள் தான் வந்து சேரும். அதை மனதில் வைத்துக்கொண்டு எப்பொழுதும் நேர்மையான வழியில் செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய நிம்மதியும் உங்களிடமே இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.